பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கிராம வேளாண் முன்னேற்றக் குழு கூட்டம் மணிகண்டம் வட்டாரத்தில் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் மணிகண்டம் வட்டாரத்தில் கலைஞரில் அனைத்து ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்ட கிராம் அம்மாபேட்டையில் கிராம வேளாண் முன்னேற்றக் குழு கூட்டம் விவசாயிகள் பயிற்சி நடைபெற்றது. பயிற்சியில் அம்மாபேட்டை ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்செல்வி முன்னிலை வகித்தார். திருச்சி துணை வேளாண்மை இயக்குனர் உழவர் பயிற்சி நிலையம் ஆனந்த செல்வி தலைமை வகித்தார். கலைஞரின் அனைத்து ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் பற்றியும், மண்வளம் காக்கும் முறைகள், பசுந்தாள் உர பயிரின் நன்மைகள், தரமான விதை தேர்வு, முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் எண்பது சதவீத மானிய விலையில் பசுந்தான் உரம் தக்கை பூவிடு விதை விநியோகம் பற்றி விளக்கம் அளித்தார். வேளாண்மை அலுவலர் உழவர் பயிற்சி நிலையம் புவனேஸ்வரி உயிர் உரங்களின் அவசியம், களர் உவர் மண்ணின் மேலாண்மை, பாரம்பரிய நெல் சாகுபடி இரசுங்கள் தேர்வு மற்றும் விதை நேர்த்தி, ஒருங்கிணைந்த பூச்சி நோய் மேலாண்மை பற்றி எடுத்துக் கூறினார். வேளாண்மை அலுவலர் கனிமொழி கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண்மை வளர்ச்சி திட்டம், மத்திய மாநில திட்டம் பற்றி கூறினார். உதவி வேளாண்மை அலுவலர் வேளாண்மை விற்பனை மற்றும் வணிகத்துறை சார்ந்த திட்டத்தையும், கால்நடை மருத்துவர் கால்நடைத்துறை சார்ந்த திட்டத்தையும், உதவி தோட்டக்கலை அலுவலர் தோட்டக்கலைத்துறை சார்ந்த திட்டத்தையும் மற்றும் இளநிலை பொறியாளர் வேளாண் பொறியியல் துறையில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் பற்றி விவசாயிகளுக்கு எடுத்துக் கூறினார்கள். வட்டார தொழில்நுட்ப மேலாளர் செல்லி அட்மா திட்டம் மற்றும் நன்றி கூறினார். டோட் பயிற்சிக்கான ஏற்பாடுகளை உதவி வேளாண்மை அலுவலர் பிராபகர் மற்றும் உதவி தொழில்நுட்ப மேலாளர் பாபு, சிலம்பரசன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.